நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் இருபது குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. இதில் பத்து குட்டிகள் சினை பிடிக்கும் பருவத்துலேயும் பாக்கி இருக்கிற பத்து குட்டிகள் சினை குட்டிகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறிமுதலுக்கு ஏற்ற கிடா ஒன்றும் விற்பனைக்கு இருக்குது. கிடாக்கம் பல்லு படலை. குட்டிகள் எல்லாம் நல்லா நீட்டு போக்கான நெட்டு போக்கான நல்ல வால் தொகை உடைய குட்டிகள். நல்லா பெரு ஆட்டு வர்க்கம் குட்டிகள் அனைத்தும் நல்லா பெரு ஆட்டு வர்க்கம். குட்டியோட கலர்லாம் பாருங்கள். செம்போர், புளியம்போர், கரும்போர் போன்ற அனைத்து நேரத்துலேயும் குட்டிகள் இருக்குது. இந்த குட்டிகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோயில்பட்டி அருகே கரிசல்குளம் என் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.